மகாபெரிவாச்சரணம். கார்த்திகை புராணம். இப்போ பிருந்தையின் விவாகத்தை நாம் பார்த்தோம் ஜலந்தரனுடன். இப்போ என்ன ஆகுது அப்படின்னு அழகா கிருஷ்ணர் சொல்றாரு. பமா, இப்பேற்பட்ட வைபவங்களுடன் பிருந்தையை மணந்து கொண்ட ஜலந்தரன் ஆனவன் மிகவும் பிரீத்தியுடன் பிருந்தையோடு சந்தோஷமாக தன்னுடைய நாட்டை திறமையுடனும் நீதியுடனும் ஆட்சி செய்து வருகின்றானாம். இப்படி ஜலந்தரனானவன் அரசாட்சி புரிந்து வருகையில் பூர்வத்தில் தேவர்களால் துர்க்கப்படிக்கப்பட்டிருந்தார்கள் இல்லையா? அப்படி தோற்கடிக்கப்பட்டவங்க எல்லாம் பாதாள லோகத்துல மறைஞ்சு வந்திருக்காங்களே, அவங்க எல்லாரும் என்ன பண்றாங்க? அந்த ராட்சசர்கள் எல்லாரும் ஜலந்தரனுடைய அரசாட்சியை பற்றி கேள்வியுற்று ரொம்ப சந்தோஷத்தோட கூடியவர்களா ஜலந்தரனுடன் ஆட்சி புரிந்து வருகிற ஜோதிபுரிக்கு வந்து சேர்ந்து ஜலந்தர மகாராஜனை கண்டு தங்களுக்கு தேவர்களால் ஏற்பட்ட தோல்விகளையும் இன்னல்களையும் எடுத்து கூற ஜலந்தரனும் அந்த ராட்சசர்களை அன்புடன் உபசரித்து ஒருவித பயமும் இன்றி தனது ராஜ்யத்திலேயே வசித்து வர உத்தரவும் கொடுக்கிறான். அந்த ராட்சசர்களும் அவ்வாறே வாழ்ந்து வரலானார்கள். ஜலந்தரன் இப்ப எப்படி நீதி செய்து கொண்டிருக்கிறான்? அந்த நீதி தவறாத ஆட்சி புரிந்து கொண்டிருக்கிறான் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி இருக்கும் புள்ளியில் ஒரு தடவை நாரத மகரிஷி என்ன பண்றாரு? பஞ்சோஷத் காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த காலத்தில் எழுந்து கங்கைக்கு சென்று நீராடி சந்தியாவந்தன ஜப தப அனுஷ்டானங்களை முடித்து கொண்டு வைகுண்டத்திற்கு வருகிறார். அங்கு லக்ஷ்மி சமேதராக விளங்கும் ஸ்ரீமன் நாராயணனை நமஸ்கரித்து அவருடைய ஆசீர்வாதத்தையும் பெற்ற பின்னர் சத்தியலோகம் சென்று தன்னுடைய மாதா பிதாவாகிய சரஸ்வதி தேவியையும் பிரம்மாவையும் அடிபணிந்து வணங்கி அவர்களிடையும் ஆசீர்வாதம் பெற்று அங்கிருந்து எங்க போறாரு? கைலாசத்திற்கு செல்கிறார். அங்கிருந்து உமாதேவியிடமும் மகேஸ்வரனிடம் தாழ் பணிந்து வணங்கி ஆசி பெற்று அடுத்தது எங்க போறாரு? அமராவதி பட்டணத்தின் வழியாக வந்து அங்கங்கு இருக்கக்கூடிய அற்புதங்களை கண்டு களித்து இன்னைக்கு தனக்கு காரியமாகிய கலகத்திற்கு ஒரு நிகழ்ச்சி கூட நடக்கலையேன்னு அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்காராம். இன்னைக்கு ஒரு கலகத்தை விளைவிக்காத பட்சத்தில் எனது தந்தையின் சாபம் பலித்து விடுமோ அப்படின்னு சொல்லிட்டு எனது வயிறு உப்பி எனது சிரஸ் ஆயிரம் சுக்கல் சுக்கலாக வெடித்து விடுமோன்னு பயந்து பிரம்மாவை தியானித்து ஞான திருஷ்டியால் அறிந்து கொள்பவராய் அசுரராஜனான ஜலந்தரன் ராஜ்ய பரிபாலனம் பண்ணுகின்ற ஜோதிபுரி நகரத்திற்கு சென்று அங்கு ஏதாவது ஒரு சூழ்ச்சியால் தமது கைவிரிசியை காண்பிக்கலாம் அப்படின்னு நினைத்து நாராயணனை ஸ்மரித்து தனது வீணா கானத்தோடு நாமாவை இணைத்து பக்தியுடன் பாடிக்கொண்டே ஜோதிபுரிக்கு வந்து சேர்கிறார் நாரதர். இப்ப நமக்கு புரியுதா நாரதர் ஏன் இப்படி கலகம் செய்கிறார் என்று? தனது தந்தையினுடைய சாபத்தினால் இதுபோல் ஏதாவது செய்து கொண்டு வருகிறார். இருந்தாலும் அவருடைய கலகமும் நல்ல விதமாக அனைத்திற்கும் முடிவு தருகிறது இல்லையா?
அப்ப இங்கேயும் ஏதோ ஒரு நல்ல விஷயத்தை செய்ய போகிறார் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். சரி, எங்க கோலு மண்டபத்திற்கு வந்தார், ஜலந்தரனுடைய கோலு மண்டபத்திற்கு. இப்ப வந்ததை பார்த்தோன்னே ஜலந்தரன் என்ன பண்றாரு? எந்த ஒரு மகா முனிகள் ரிஷிகள் எல்லாரும் வந்தாலும் அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க? அந்த சோடசோபச்சாரங்கள் கொடுத்து அவங்களுக்கு அர்க்கியம் பாத்திரம் இதெல்லாம் செஞ்சு செய்வாங்களே, அது போல எதிர்கொண்டு சென்று அழைத்து சாஷ்டாங்கமாக நமஸ்கரித்து சோடசோபச்சாரங்களால் உபசரித்து குலுமண்டபத்தில் திவ்ய மங்கள பொற்பீடத்தில் அமரச் செய்து, ஹே சுவாமின், தங்களுடைய வருகையால் நான் கிருதார்த்தன் ஆனேன் அப்படின்னு சொல்லிட்டு வணங்கிய ஜலந்தரனை நாரதர் என்ன பண்றார்? ஆசீர்வாதம் செய்கிறார். அதற்கு பிறகு அரச பீடத்தில் அமரச் செய்கிறார். ஹே ஜலந்தரனே, உனது ராஜ்ய பரிபாலன சாமர்த்தியத்தையும் நீதி வழுவாத முறையையும் கேள்வியுற்று நான் மிகவும் சந்தோஷம் அடைந்தேன். அது மட்டும் கிடையாது, நீ ருத்ராம்சம் பெற்ற அரசன் இல்லையா? அதனால் நீ தர்மத்தை ஒரு காலமும் மீறி நடக்காதே, அதனால் உனக்கு புகழும் கீர்த்தியும் மிகவும் விருத்தியாகும் அப்படின்னு சொன்னோம். ஜலந்தரனும் அடிபணிந்து வணங்கி, இதையெல்லாம் உங்களுடைய ஆசீர்வாத பலம் தான் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க எங்கிருந்து வர்றீங்க, வர்ற வழியில என்னென்னலாம் பார்த்தீங்க, ஏதாவது சொல்லத்தக்கது இருந்தால் சொல்லுங்க சுவாமி, அதை நான் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். ஏன் அப்படின்னா உங்களை போன்ற மகான்களிடம் நான் நல்ல விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டுமே அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே ஜலந்தரன் கிட்ட இவர் சொல்றாரு, உன்கிட்ட சொல்லத்தகாத விஷயம்னு ஒண்ணுமே கிடையாது, ஒளிவு மறைவு இல்லாமல் சொல்கிறேன். வைகுண்டநாதனை தரிசிச்சேன், சத்தியலோகம் போனேன், அப்புறமா அமராவதி பட்டணத்தை அந்த பட்டணத்தினுடைய அழகை வர்ணிக்கணும் அப்படின்னா ஆதிசேஷனாலேயே முடியாது. அப்படிப்பட்ட அமராவதி பட்டணம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கு குவிந்து கிடக்கின்ற நவரத்ன கற்கள், ஜீவரத்னங்கள் ஒருபுறம், அதனுடைய ஒலியை சொல்லக்கூடிய வார்த்தைகளையே கிடையாது. இப்படி பிரகாசம் பொருந்திய ஜீவரத்னம் ஒன்று கூட உனது ராஜ்யத்தில் இருப்பதாக தெரியவில்லையே அப்படின்னு சொல்லிட்டு சின்னதா ஆரம்பிச்சிட்டாரு. உன்னோட கொலு மண்டபத்துல கூட அப்பேற்பட்ட ரத்னம் ஒண்ணு இருந்துச்சுன்னா போதும், உன்னோட அரண்மனை பூரா அப்படியே ஜொல்லியமா பிரகாசிக்குமே அப்படின்னு சொன்ன உடனே, அப்பேற்பட்ட ரத்னங்களை அடையும் படியுமான மார்க்கம் ஏதாச்சும் இருந்தா எனக்கு சொல்லுங்க சுவாமி அப்படின்னு சொன்னோடனே அவர் சிரிக்கிறாரு. ஜலந்தரா நல்லா சொன்னப்போ உனக்கு விஷயம் தெரியாது போல இருக்கே, உன்னோட பொருளை நீ அடைவதற்கு என்கிட்டமா மார்க்கம் கேட்கணும் அப்படின்னு சொன்னவொடனே அவருக்கு ஒண்ணுமே புரியல. அந்த அமராவதி பட்டணத்தில் இருக்கக்கூடிய சகல ரத்னங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் யாருக்கு சொந்தம்? உனக்குத்தான் சொந்தம். இது உனக்கு தெரியாதா ஜலந்தரா? இதோ இந்த ராகுவை பாரு, இந்த ராகுவிற்கு சர்ப்பத்தின் உடல் அமைந்ததன் காரணம் என்னவென்று நீ அறியாயா? சொல்றேன் கேளு அப்படின்னு சொல்ற. முன்னொரு காலத்துல தேவர்களும் அசுரர்களும் தங்களுடைய பலவிருத்திக்காக இருதிறத்தாரும் ஒன்று சேர்ந்து திருப்பார் கடல் கடைந்து அதிலிருந்து உண்டாகக்கூடிய அமிர்தத்தை ரெண்டு பேரும் சமமாக பங்கிட்டுக்கணும் ஒப்பந்தம் செஞ்சு மந்திரகிரியை மத்தாக வாசுகியை கயிறாக வச்சு அப்படியே மதனம் செய்யறாங்க. அசுரர்கள் எங்க இருக்காங்க? தலைப்பகுதியில. வால் பகுதியில யார் இருக்காங்க? தேவர்கள். இப்ப சமுத்திர மதனம் செய்யும் பொழுது சமுத்திரத்திலிருந்து நவரத்னம், நவமணிகள், லக்ஷ்மி, சந்திரன், காமதேனு, கற்பக விருட்சம் இப்படி எல்லாமே வந்துச்சு. கடைசியா அமிர்தம் கிடைச்சிச்சு. அந்த அமிர்தத்தை ரெண்டு பேரும் சமமா பங்கிட்டு கொடுக்கணும் அப்படின்னு ஒரு பிரச்சனை வரும் பொழுது என்ன பண்றாங்க, இந்த நாராயணன் மோகினி அவதாரம் எடுத்து அசுரர்களை மெய் மறந்தவர்களாக செஞ்சுட்டு அப்படியே கொண்டு போய் தேவர்களுக்கு கொடுத்தாரு. அப்படி கொடுக்கும் பொழுது தேவ அசுரர்கள் நடுவுல நின்னுதானே அவர் கொடுக்கிறாரு. தேவர்களுக்கு ஒரு பங்கு கொடுக்கணும், அசுரர்களுக்கு பங்கு கொடுக்கணும் இல்லையா? இப்ப என்ன செய்யறாரு பகவான்? என்ன பண்ணிட்டாரு? அசுரர்களை மயக்கி தன்னுடைய மாயையால வச்சுட்டார். தேவர்களுக்கு மாத்திரம் அமிர்தத்தை கொடுக்கும் பொழுது இதை தெரிஞ்சு ஒரு அசுரன் மகா தந்திரசாலியானதுனால தேவ வடிவம் கொண்டு தேவபந்தியில போய் உக்காந்து தனக்கு கிடைத்த ஒரு பங்கு அமிர்தத்தை புசித்து விட்டான். இதை அறிந்த மோகினி வடிவம் கொண்ட பகவான் தன் கையிலிருந்த அகப்பையால் அவ் அசுரனின் தலையில் அடிக்க சிரம் அறுபட்டு கீழே விழுந்தது. அந்த சிரசை ஒரு பாம்பின் தலையை வெட்டி அந்த பாம்பின் உடலை அசுரனின் சிரசிற்கும் அசுரனின் தலையை பாம்பின் தலைக்குமாக பொருத்தி ராகுவே அமிர்தபானம் அருந்திய அந்த அசுரன் தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்றார். இவனுடைய தலை அறுபட்ட காரணத்தினால் இவனுக்கு ராகுங்கிற பெயர் வந்துச்சு. அதனால ரத்தனங்களை அடைவதற்கு எவ்வித முயற்சி செய்ய வேண்டும், அதன்படி செய் அப்படின்னு சொல்லிட்டு கலகத்தை ஆரம்பிச்சுட்டு போயிட்டார். அப்ப ஜலந்தரன் கொஞ்ச நேரம் யோசிச்சு யோசிச்சு பார்த்துட்டு எல்லார்கிட்டையும் ஆலோசனை பண்றார். ஆமா, நாரதர் சொன்னது எல்லாம் உண்மைதான். தேவர்கள் நம்முடைய இனத்தாரை மயங்கச் செய்த ரத்தனங்களை எல்லாம் கொள்ளை கொண்டு விட்டன, இது தகாத செய்ததா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஆக்ரோஷமா சொல்லும் பொழுது, துரோகி தேவேந்திரா, தேவர்களுக்கு அரசன் என்ற பதவி உனக்கு தகுமா? எப்படி நீ இருதரப்பாரும் சேர்ந்து சமுத்திரத்தை மதனம் செய்தீர்களோ அதற்படி சமுத்திரத்தில் கிடைக்கப்பெற்ற சகல வஸ்துக்களும் சமமாக இருதரப்பாருக்கும் கிடைக்க வேண்டுமே, அதுதானே நியாயம். அது மட்டும் இல்லாம நீயே எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டே, தேவர்களுக்கே எல்லாத்தையும் கொடுத்துட்டியே, இது சரியானது கிடையாதே, இது முறையே கிடையாதே அப்படின்னு சொல்லிட்டு ஜலந்தரனுக்கு கோபமாக வருது. இப்ப என்ன சொல்றாரு? அடே இந்திரா, உன்கிட்ட இருக்கக்கூடிய ரத்னங்களை நான் அடையாமல் இருக்க போவதில்லை. அப்படி அடையாவிடில் நான் ஜலம் தரனே அல்ல என்று உடனே தூதர்களை நோக்குகிறான். அதுல கஸ்மரன் அப்படின்னு ஒரு தூதன் அடிபணிந்து அரசன் முன் வந்து நிற்க, கஸ்மரா, நீ இந்த க்ஷணமே தேவலோகம் போய் தேவசபா மண்டபத்தில் விற்றிருக்கும் தேவேந்திரனிடம் நமது மகாராஜாவான ஜலந்தரசுரன் முன் சமுத்திர மதனம் செய்த காலத்தில் உண்டான ஐஸ்வர்யங்களை எல்லாம் நமக்கு பாகம் கொடுக்காமல் நீ அபகரித்து கொண்டு வந்திருக்கிறே. ஆகவே நமக்கு சேர வேண்டிய ரத்தனங்களை உடனே வாங்கி கொண்டு வரும்படியாக கட்டளையிட்டிருக்கிறார். அவ்விதம் கொடுக்காத பட்சத்தில் யுத்தத்திற்கு ஆயத்தமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வான்னு சொல்றார். உடனே நீ போய் சொல்லிட்டு பதில் திருந்து வா அப்படின்னு அனுப்ப தூதன் என்ன பண்றான், ஜலந்தரராஜனது உத்தரவின் பிரகாரம் ஓடிச் சென்று அமராவதியை அடைந்து அங்கே இந்திரனை வணங்கி நிற்கிறான். இப்ப கேட்ட உடனே என்னப்பா நீ என்ன விஷயம் அப்படின்னு சொன்ன உடனே இது எல்லாத்தையும் சொன்ன உடனே இப்ப நமது அரசனான சமுத்திரராஜாவின் புத்திரன் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். தவிர அரசர்களுக்கான அரசரான புஜபல பராக்கிரம வீரராயும் ஓர் குடை நிழலில் நீதி அரசன் தன் தகப்பனாருக்கு உரிமையான சமுத்திரத்தை தாம் தவறாமல் அரசாட்சி செய்து வரும் ஜலந்தராசுரன் என்னும் இனத்தவரும் உம் இனத்தவரும் ஒன்று சேர்ந்து சமுத்திரத்தில் மதனம் செய்யுங்கால் அந்த சமுத்திரத்துல இதெல்லாம் வந்து சேதையெல்லாம் எடுத்துட்டு போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னதை ஒவ்வொன்னா சொல்றார். இது கேட்டவன இந்திரனுக்கு கோபம் வந்துருச்சு. இந்த தூதன் கொஞ்சம் கூட பயம் இல்லாம நம்ம நின்னாடி இதையெல்லாம் பேசுறானே, இவனை சும்மா விடக்கூடாது என்று தன்னுடைய தூதர்களை அழைக்கிறான். அப்ப தூதனா வந்த இவனை கொண்டு போய் சிரச்சேதம் செய்யுங்கள்னு கட்டளையும் இடுகிறான். அப்ப சபையில வீற்றிருந்த பிரதான மந்திரியான சுமதி அப்படிங்கிற எந்திரிச்சு, தேவா அவசரப்படாதீங்க, எந்த காரியமும் தீர்க்கமாக ஆலோசனை செய்துதான் செய்ய வேண்டும். அது மட்டும் கிடையாது, தூது வந்தவனை கொல்லலாகாது அப்படின்னு தர்மசாஸ்திரம் சொல்லியிருக்கும் பொழுது நாம் தெரிந்தும் அதை மீறலாமா? நம்முடைய கோபத்தை இந்த தூதன் மேல் காட்டுவது மிகவும் தவறு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சொன்னோன்னு, ஆமா நீங்க சொன்னது உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு தூதனை நோக்கி சொல்றாரு. ஓ தூதனே, நீ உன்னுடைய அரசனிடம் சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, சமுத்திரம் அப்படிங்கிறது எங்களாலும் உங்களாலும் கடையப்பட்டது, அது வாஸ்தவம் தான். இருந்தாலும் என்னுடைய வஜ்ராயுதத்தின் பயத்தினால் சில பர்வதங்கள் சமுத்திரத்தில் ஒளிந்து மறைந்திருக்கின்றன. தவிர எனக்கு சத்துருக்களான சில ராட்சசர்கள் என்னால் ரட்சிக்கப்பட்ட காரணத்தால் அந்த ராட்சசர்கள் தங்களுக்கு கிடைத்த ரத்னங்களையும் ஐஸ்வர்யங்களையும் எனக்கே கொடுத்து விட்டார்கள். அதனால நான் எந்த விதமான மோச கருத்துடன் அபகரித்து கொள்ளவில்லை, நியாயமாகத்தான் எனக்கு எல்லாமே கிடைத்திருக்கிறது. அதனால அதுல கொஞ்சம் கூட உங்களுக்கு கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு சொல்லிரு அப்படின்னு சொல்றார். சரின்னு தூதனும் சொல்லிட்டு இதை போய் ஜலந்தரன் கிட்ட சொல்ல, அவனுக்கு அப்படியே எப்படி இருக்கு, கோபம் தானே வரும். அதுக்கு முன்னாடி இந்த கஸ்மரன் இப்படி சொன்ன உடனே அங்க என்ன நடந்திருக்கும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும் இல்லையா? அது அப்படியே ஒரு தடவை இங்க யோசிச்சு பார்த்தா சரியா நடந்திருக்கு. என்ன அப்படி தீப்பொறி பறக்குது அவனுடைய கண்களில். தேவர்களுக்கெல்லாம் தலைவனாயிருக்கின்ற மமதையா உனக்கு, நீ இப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன செய்ய போகிறேன், உன்னை கொன்றுவிட்டு அங்கே என்னுடைய கொடியை நிலைநாட்டப் போகிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு எங்களை எல்லாம் நீ அற்பமாக மதித்து விட்டாயா அப்படின்னு சொல்லிட்டு அமராவதி மீது படையெடுப்பதற்கு அனைத்தையும் தயார் செய்கிறான். இன்றைய புறப்பட்டு அமராவதி எல்லையை அடைய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய படை வீரர்களுக்கு சொல்கிறான். மந்திரியும் அதுபோல சரி சங்கல் சித்தம் அப்படின்னு சொல்லிட்டு அதையெல்லாம் அறிவிக்க ஜலந்திரன் தனது படைகளுடன் புறப்பட்டு தேவேந்திர பட்டணமாகிய அமராவதியின் எல்லையை அடைந்து அங்கு நல்ல கூடாரங்களை அமைத்து அங்கேயே ஓரிரவை கழித்தான். மறுநாள் காலையில் எழுந்ததும் ஜலந்திரன் தன் சேனாபதியை அழைத்து, சேனாதிபதி, யுத்தத்திற்கு சேனைகளை தயார் செய்து யுத்த பேரிகை முழங்கட்டும் அப்படின்னு கட்டளையிடுகிறான். ஜலந்தருடைய பரிவாரங்கள் யுத்த பேரிகை முழங்கினார்கள். இந்திரன் இந்த யுத்த பேரிகையை கேட்டு சத்ருக்கள் நமது எல்லையை நாடிவிட்டார்கள் என்று ஒற்றர்கள் மூலம் தெரிந்ததும் அவரும் என்ன பண்றார், தன்னுடைய தேவ சைனியங்களை திரட்டி கொண்டு யுத்தத்திற்கு தயாராக புறப்பட்டு யுத்த களத்தை அடைந்தான். அப்ப ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, உக்கிரமாக போர் விடுவாங்க இல்லையா? இவங்க கிட்டையும் சக்தி அதிகமா இருக்கு, அவங்க கிட்டையும் சக்தி அதிகமா இருக்கு. இந்த பக்கமும் நிறைய பேர் மாண்டு போகிறார்கள், அங்கும் நிறைய பேர் மாண்டு போகிறார்கள். இதுல வந்து சுக்கிராச்சாரியார் என்ன பண்ணுவாரு, அசுரர்களை வந்து மந்திர சக்தியால் உயிர்ப்பிப்பார். அந்த பக்கம் என்ன ஆகும், அவர்கள் தேவர்கள் அப்படிங்கிறப்ப அவங்களும் வந்து உயிர் ஆயிடுவாங்க இல்லையா? அடுத்தது இப்ப இந்திரன் என்ன பண்றாரு அப்படின்னா, தேவர்கள் பக்கத்தில் அதிகமாக மாண்டு போய்கொண்டே இருக்கிறார்கள். அதை பார்த்து அவர்கிட்ட பிரகஸ்பதி கிட்ட கேட்க பிரகஸ்பதி சொல்றாரு, தன்னுடைய ஜீவ மந்திரத்தை ஜபித்து துரோண பர்வத்தில் இருக்கும் ஜீவதான மூலிகையை பிரயோகித்து மாண்ட தேவர்களுக்கு உயிர் பிச்சை கொடுத்தார். அப்ப அவங்களும் உயிர்த்தெழுந்து சண்டை போட்டுட்டே இருக்காங்க. எல்லாரும் ஆக ஆக இங்கே பின்னடைந்து ஓடக்கூடிய அசுரர்கள் சுக்கராச்சாரியரிடம் சென்று, சுவாமி, யுத்தத்தில் மாண்ட தேவர்கள் யாவரும் மீண்டும் உயிர்த்தெழுந்து வந்து மிக கடுமையாக யுத்தம் செய்து எங்களை சின்னாபின்னப்படுத்தி சிதற அடித்து விடுகிறார்கள், நாங்கள் என்ன செய்வது அப்படின்னு சொன்னவனே அவருக்கு தெரிஞ்சு போச்சு. ஆஹா, நீங்க உடனே என்ன பண்ணுங்க, அந்த துரோண பர்வதத்தை பிடித்து கொண்டு வந்துருங்க, அப்படியே மலையோடு தூக்கிட்டு வாங்க. எப்படி அங்க ஆஞ்சநேயர் கொண்டு வந்தார் அந்த சஞ்சீவனி மலை, அது போலன்னு நம்ம நினைச்சுக்கணும்.
அப்படி சமுத்திரத்துல போட்டுருங்க அப்படின்னு சொன்னோடனே சரின்னு சொல்லிட்டு அசுரர்கள் உடனே போறாங்க. அந்த மலையை கண்டுபிடித்து அடியோடு பெயர்த்தெடுத்து நட்ட நடு சமுத்திரத்தில் இருந்து விட்டார்கள். திரும்ப அப்படியே சண்டை ஆரம்பிக்குது. இப்ப திரும்ப என்ன ஆகுது நமக்கே புரியுமே. இப்ப இந்த பக்கம் தேவர்களுடைய பக்கம் எண்ணிக்கை குறைஞ்சிரும் இல்லையா? தேவ சைன்யம் தோற்று ஓட தலைப்படுகிறதே, இது என்ன இப்படி நடக்குமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கான். ஜலந்திரன் யாரு? உண்மையிலேயே ருத்ராம்சம் பொருந்தியவன் தான். அவனுடைய சைன்யமும் மிகவும் மூர்க்கமாக சண்டையிடுகிறது. இனிமேல் நம்மால் தாங்க முடியாது, சொர்க்கத்தில் இனி இடம் கிடையாது. அப்படியே திரும்பி போய் மேற்பருவதத்தில் இருக்கக்கூடிய குகையில எல்லா தேவர்களும் வாசம் செய்யலாம் அப்படின்னு நினைச்சு தேவர்களிடம் சொல்லி எல்லா தேவர்களையும் அழைத்து கொண்டு மேற்ப பர்வதம் அடைந்து அங்கு குகையில வாசம் செய்கிறார். தேவர்கள் எல்லாரும் ஓடி மறைஞ்சுட்டாங்கன்னு தெரிஞ்ச உடனே ஜலந்திரன் என்ன பண்றாரு, சரி இப்ப என்ன பண்ணலாம், உண்மைதானா அப்படின்னு யோசிச்சுட்டு எல்லாம் தெளிவா பார்த்துட்டு ஆமா இது உண்மைதான் அப்படின்னு சொன்னோன்னு சுக்கராச்சாரியார் என்ன சொல்றார் ஜலந்திரனை பார்த்து, ஜலந்திரா என்ன யோசிக்கிற, தேவர்கள் நம்முடன் யுத்தம் செய்ய சக்தியற்ற பின்னடைந்து ஓடி இந்திரனிடம் முறையிற்று யாவரும் கூடி ஆலோசித்து மேற்பர்வதத்தில் இருக்கும் ஓர் குகையில் வாசம் செய்ய போய்விட்டார்கள் அப்படின்னு சொல்ல கேட்ட உடனே ஜலந்திரனுக்கு கோபம் வந்துடுது. அடே இந்திரா, என்னை மதிக்காத உன்னை உன் கொட்டத்தை அடக்குகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆத்திரத்தோடு தன்னுடைய சைன்யங்களை திரட்டி கொண்டு மேரு பர்வதத்தை நாடி புறப்பட்டான் அப்படின்னு சொல்ல சொல்ல கண்ணன் சொல்ல சொல்ல இங்கு பாமை கேட்டுக்கொண்டே இருக்கிறார். அடுத்து என்ன நடக்கிறது என்று நாமும் அவளுடன் காத்திருப்போம். மகாபெரியவாச்ச.